பிரியமானவர்களே, இந்த காணொலி வாயிலாக உங்கள் யாவரையும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இயேசு கிறிஸ்து செய்த இரண்டாம் அற்புதத்தை யோவான் சுவிசேஷத்திலிருந்து பார்க்க இருக்கிறோம். இயேசு கிறிஸ்து செய்த ஏழு அற்புதங்களை யோவான் பதிவு செய்கிறதை பார்க்கிறோம் தன்னுடைய சுவிசேஷத்திலே. இயேசு கிறிஸ்து முதலாவது அற்புதத்தை கானாவூரிலே செய்தார். இரண்டாவது அற்புதத்தையும் கானாவூரிலே செய்கிறதை பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து செய்த இரண்டாவது அற்புதத்தை குறித்து யோவான் எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் நாற்பத்தி ஆறு முதல் ஐம்பத்தி ரெண்டு வசனங்களிலே பார்க்கிறோம். இங்கே இயேசு கிறிஸ்து கலிலேயாவில் உள்ள கானாவூருக்கு கடந்து வருகிறார். அப்பொழுது அவரை சந்திக்கும்படியாக ஒரு அரண்மனையில் இருக்கிற ராஜாவுடைய ஒரு அதிகாரி, ராஜ அரண்மனையில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி இயேசு கிறிஸ்துவை காணும்படியாக வருகிறதை பார்க்கிறோம். இந்த நபர் எங்கிருந்து வருகிறார்? கப்பர்நகூமிலிருந்து கானாவூருக்கு வருகிறார். கப்பர்நகூம் மற்றும் கானாவூருக்கான தூரம் இருபது மைல் தூரம், முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர். இந்த ராயல் அபிஷியல், ராஜாவுடைய அரண்மனையில் இருக்கக்கூடிய அதிகாரி ஏன் இருபது மைல் தூரம் கடந்து இயேசுவை சந்திக்க வருகிறார்? இயேசு செய்த அற்புதங்களை குறித்து அவர் கேள்விப்பட்டிருக்கிறார். இயேசு தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினார் போன்ற அற்புதங்களை கேட்டு இயேசுவை காணும்படியாக கானாவூருக்கு வருகிறார். இந்த யோவான் ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாவது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். இயேசு யூதேயாவிலிருந்து கலிலேயாவுக்கு வந்தார் என்று அந்த மனுஷன் கேள்விப்பட்ட பொழுது அவரிடத்திற்கு போய் தன் மகன் மரண அவஸ்தையாயிருந்தபடியினாலே அவனை குணமாக்கும்படிக்கு வர வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டார். இந்த வேத பகுதியிலே நாம் பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்துவை கப்பர்நகூமுக்கு தன்னுடைய வீட்டுக்கு இந்த மனுஷன் அழைக்கிறான். இயேசு கிறிஸ்து முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரம் கடந்து போய் இந்த வியாதிப்பட்டிருக்கிற இந்த அதிகாரியுடைய மகனை சந்திக்கும்படியாக அந்த மனிதன் அழைக்கிறான். எந்த சமயத்தில் வந்து அழைக்கிறான்? ஐம்பத்தி ரெண்டாவது வசனம் சொல்கிறது, ஏழாம் மணி நேரம். ஏழாம் மணி நேரம் என்று சொன்னால் மதியம் ஒரு மணிக்கு. மதியம் ஒரு மணி நாம் பரவலாக மதிய உணவு அருந்தக்கூடிய நேரம். அந்த நேரத்திலே ஒரு மனுஷன் இயேசுவினிடத்தில் வந்து, என் மகன் மரண அவஸ்தைப்படுகிறான், நீர் வந்து குணமாக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
இங்கே நாம் பார்க்கும் பொழுது, நம்ம தமிழ் வேதாகமத்திலே நாம் பார்க்கும் பொழுது என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், குறிப்பாக நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்திலே, அதற்கு ராஜாவின் மனுஷன், ஆண்டவரே, என் பால பிள்ளை சாகிறதற்கு முன்னே வர வேண்டும் என்றான். வர வேண்டும் என்பது ஆங்கிலத்திலே கம் டவுன் என்று மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. ஏன் கம் டவுன் என்று மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது என்று பார்க்கும் பொழுது, கானா ஊர் அது மலை மேல் இருந்த பகுதி. இயேசு கிறிஸ்து மலைப்பகுதியிலிருந்து கப்பர்நகூமுக்கு கீழே இறங்கி வர வேண்டும். இந்த மனுஷன் இந்த கானா ஊருக்கு வந்து இயேசுவை அழைப்பதன் நோக்கம், அவன் மகன் சாகும் தருவாயில் இருந்தான். ஆனால் இயேசு அவனை பார்த்து என்ன சொல்கிறார்? நீங்கள் அற்புதங்களையும் அடையாளங்களையும் காணாவிட்டால் விசுவாசிக்க மாட்டீர்கள். இந்த மனுஷனுக்கு ஏற்கனவே விசுவாசம் இருந்தது, அதனால் தான் இயேசுவை தேடி வந்தான். ஆனால் அவனுடைய விசுவாசம் குறைவுள்ள விசுவாசம், இம்பர்ஃபெக்ட் ஃபெய்த். இது போன்ற சூழ்நிலையிலே இயேசு நீங்கள் என்று சொல்லும் பொழுது இந்த அதிகாரியை மாத்திரமல்ல, இந்த கலிலேயா தேசத்தில் உள்ள எல்லா மக்களையும் பார்த்து சொல்கிறார், நீங்கள் அடையாளங்களையும் அற்புதங்களையும் காணாவிட்டால் விசுவாசிக்க மாட்டீர்கள். அந்த மனிதன் இயேசு இப்படி சொன்ன பொழுது அவன் உற்சாகத்தை இழந்து போகவில்லை. அந்த மனுஷன் சோர்ந்து போகவில்லை. அந்த மனுஷன், ஆண்டவரே, என் பிள்ளை சாகிறதற்கு முன்னே வர வேண்டும் என்றார். உடனே இயேசு என்ன சொன்னார்? நீ போகலாம். இது ஒரு கட்டளை. ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தமும் கொடுக்கிறார். என்ன வாக்குத்தத்தம்? உன் குமாரன் பிழைத்திருக்கிறான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த மனுஷன் எதிர்பார்த்து வந்தது இயேசு கிறிஸ்து கானாவூரிலிருந்து கப்பர்நகூமுக்கு வர வேண்டும். ஆனால் இயேசு கிறிஸ்து அவன் கேட்ட காரியத்தை செய்யவில்லை. மாறாக அவனை போகும்படியாக சொல்கிறதை பார்க்கிறோம். இங்கே வசனம் சொல்கிறது, அந்த மனுஷன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும் உங்கள் வாழ்க்கையிலே இயேசுவை நம்ப வேண்டும். நீங்கள் இயேசுவின் வார்த்தைகளை நம்பும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் நடக்கும். என்ன நடந்தது? அந்த இயேசு சொன்ன வார்த்தை அதே நேரத்திலே அற்புதம் நடந்ததை பார்க்கிறோம். ஐம்பத்தி ரெண்டாவது வசனம், எந்த மணி நேரத்தில் அவனுக்கு குணம் உண்டாயிற்று என்று அவர்களிடத்தில் விசாரித்தான். அவர்கள் நேற்று ஏழாம் மணி நேரத்தில் ஜுரம் அவனை விட்டது என்றார்கள். இந்த ராஜ அரண்மனையில் இருந்த அதிகாரியுடைய மகன் இயேசு சொன்ன வார்த்தையை கீழ்ப்படிந்து போன உடனே அதே நேரத்திலே அர்ப்பணி அதே நேரத்திலே அற்புதம் நடந்ததை பார்க்கிறோம். அதன் விளைவு என்ன? ஐம்பத்தி மூன்றாவது வசனம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்று இயேசு சொன்ன தன்னுடனே சொன்ன மணி நேரம் அதுவே என்று தகப்பன் அறிந்து அவனும் அவன் வீட்டார் அனைவரும் விசுவாசித்தார்கள். இயேசு அதிகாரத்தோட சொன்னார். என்ன சொன்னார்? நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான். இயேசுவிற்கு இன்றைக்கும் வியாதியின் மேல் அதிகாரம் உண்டு. அவருடைய வார்த்தையிலே வல்லமை உண்டு. எப்பேற்பட்ட வியாதியானாலும் அவருடைய வார்த்தையை நாம் நம்பும் பொழுது அந்த வார்த்தையிலிருந்து வல்லமை வெளிப்படும். வியாதியின் மேல் இயேசுவுக்கு வல்லமை உள்ளது என்பது இந்த இரண்டாம் அற்புதத்தின் மூலம் வெளிப்படுகிறது. அது மாத்திரமல்ல, Jesus had authority over space, time and sickness. இயேசு சொன்ன அதே நேரத்தில் அற்புதம் நடந்தது. இயேசு கானாவூரிலிருந்து பேசுகிறார், கப்பர்நகூமில் இருந்து அற்புதம் நடக்கிறது. இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையிலும் இயேசு உங்கள் ஜெபத்திற்கு பதில் தந்து அற்புதம் செய்ய முடியும். அந்த ராஜாவுடைய அதிகாரி இயேசு சொன்ன வார்த்தையை நம்பினான். இந்த மனுஷனிடத்துல, இந்த அதிகாரி இடத்துல நல்ல நற்குணங்கள் இருந்தது. என்னென்ன நற்குணங்கள்? அவன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பினான். இயேசு சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தான். அடுத்தபடியாக தன்னுடைய குடும்பத்தாருக்கு நடந்த சம்பவத்தை சொன்னான். அவர்களும் இயேசுவின் மேல் விசுவாசம் வைத்தார்கள். இந்த காணொலியை பார்க்கிற நீங்களும் ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில் இருக்கலாம். இந்த மனுஷன் மரண தருவாயில் இருந்த தனது மகனை திரும்ப பெற்றான். அதற்கு காரணம் என்ன? இயேசுவின் மேல் இருந்த விசுவாசம். நீங்களும் இயேசுவின் மேல் விசுவாசம் வைக்கும் பொழுது, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கும் அற்புதம் நடக்கும். Jesus has authority over time, space and sickness. இயேசுவிற்கு வியாதியின் மீது அதிகாரம் உண்டு. இயேசு கிறிஸ்துவுக்கு காலத்தின் மீது கட்டுப்பாடு உண்டு. இயேசு கிறிஸ்துவுக்கு இடம் ஒரு பிரச்சனை அல்ல. தொலைபேசி வாயிலாக ஜெபிக்கிறவர்கள் அவர்களுக்கும் அற்புதம் நடக்கிறது. நீங்கள் என்ன சூழ்நிலையில் இருந்தாலும் உங்கள் வாயிலே, உங்கள் வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்துவால் அற்புதத்தை செய்ய முடியும். இத்தகைய நம்பிக்கையை உண்டாக்கக்கூடிய அற்புதமாய் இந்த இந்த இயேசு கிறிஸ்து செய்த இரண்டாவது அற்புதம் அமைகிறது. இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையிலும் நெருக்கடியான சூழ்நிலையிலே இயேசுடைய வார்த்தையை நம்பும் பொழுது, நீங்கள் இயேசுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் பொழுது உங்கள் வாழ்க்கையிலும் அற்புதம் நடக்கும். நீங்கள் பெற்றுக்கொள்கிற அற்புதத்தை மற்றவர்களுக்கு சொல்லும் பொழுது அவர்களும் விசுவாசித்து அவர்களுடைய வாழ்க்கையிலே இயேசுவை விசுவாசித்து அற்புதத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய அனுபவத்தை பெற்றுக்கொள்வார்கள். கர்த்தர் தாமே இந்த காணொலியை பார்த்த, இந்த வார்த்தைகளை கேட்ட உங்களோரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.